ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் கண்டிப்பாக காட்டும். ஓகேங்களா? வாங்க நேரடியாக இடத்துக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா 98 சென்ட்டுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஏக்கர் பீமும் இருக்குது. மொத்தம் 1.5 ஏக்கர் பக்கமாக இருக்குது. இதில் நல்லா ரோடு ஃப்ரண்டேஜ் ஃபுல்லாகவே இருக்குங்க. சரிங்களா? மேலே பூமி பார்த்திங்கன்னா மட்டமான பூமிங்க, ரொம்ப சரிவலாக கிடையாது, மேடும் கிடையாது, மட்டமான பூமி. பக்கத்துலேயே 4.5 ஏக்கரும் இருக்குது, அதையும் கொடுக்குறதுனா கொடுத்துருவாங்க. சரிங்களா? இது பார்த்திங்கன்னா இந்த பூமி பார்த்திங்கன்னா அழகான பூமிங்க. ஒரு காட்டேஜுக்கோ இல்லை விவசாயத்துக்கோ நல்லா அருமையான பூமி. நம்ம வந்து இந்த மாதிரி இடம் வாங்கி ஒரு அக்ரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரோடு வசதியோடு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு தான் தெரியுமில்ல, வில்பட்டி பஞ்சாயத்து அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ரேட் அதிகமாக வரும். ஏன்னா கொடைக்கானல் தாலுகாக்குள்ளே வருது, அதனால் ரேட் அதிகமாக வரும். இந்த பூமி பார்த்திங்கன்னா காஃபி, அவக்கோடா, அப்புறம் அதெல்லாம் பார்த்திங்கன்னா சைபேரின்னு சொல்லிட்டு அது வச்சுருக்குறாங்க. அப்புறம் குறுமிளகு வச்சுருக்குறாங்க எல்லா மரத்துலேயுமே. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், காஃபி வந்து சின்ன சின்ன செடியாக தான் இருக்குது. நம்ம இதை எடுத்துகிட்டு கூட ஏலம் கூட போட்டுக்கலாம். ஏலம் போட்டோம்னா நல்ல வருமானம் வரும். ஏலத்துக்கு அருமையான பூமி தான் இதுவும். இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிணறு ஒன்று இருக்குங்க. தண்ணி வந்து வற்றவே வற்றாது, எப்போவுமே தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். அந்தளவுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு நல்ல இடம் இது. இதில் வந்து ஒரு சின்ன வீடு இருக்குங்க. பக்கத்துலேயே ஈபி இருக்குது, ஈபி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா ரோடு வந்து இந்த ரோடு தான் வந்து நம்ம வில்பட்டி கொடைக்கானல்லேருந்து மாற்றுப்பாதையாக அறிவிச்சிருக்காங்க. அந்த ரோடு வந்து இதில் வந்து ஜாயிண்ட் ஆகி அப்படியே நேராக பிஎல் செட்டு போயிடும். அதில் போய் பழனி ரோடு வழியாக ஜாயிண்ட் ஆகிக்கும். சரிங்களா? இதுதான் அந்த சைபேரின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த சைபேரி. அப்புறம் இது மாதிரி நிறையா வச்சுருக்குறாங்க ஃப்ரூட்ஸ்லாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பலாப்பழம் இருக்குது, மாம்பழம் இருக்குது. சரிங்களா? புளியங்காய் கூட இருக்குதுங்க அந்த காட்டில். அப்புறம் கடுக்காய், நெல்லிக்காய் எல்லாமே இருக்குது. காடு வந்து கொஞ்சம் பராமரிப்பு இல்லாதனால உங்களுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கு. இப்போ கொஞ்சம் புதரெலாம் வீசி க்ளீன் பண்ணியிருக்கிறாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ போடுறப்ப அது கொஞ்சம் இதாக இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ப்யூராக தெரியும். ரோடு ஃப்ரண்டேஜ்லேயே தான் இருக்குது இந்த காடு. சுற்றி வர ரோடுங்க. சரிங்களா? எங்கே வேணுமானாலும் நம்ம உள்ள பாதை எடுத்துக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு இது அழகான பூமி. கீழே பார்த்திங்கன்னா இதுக்கு கீழே வந்து பெரிய காடுங்க. இந்த சைடில் பார்த்திங்கன்னா பழனி வியூ தெரியும். ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா கோவில்பட்டி, வில்பட்டி, புலியூர் வரைக்கும் தெரியும். சரிங்களா? வியூவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நல்லா நல்லா அழகான வியூவு. இது பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே வந்து இதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அவங்க 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோசியல் தான் சொல்லியிருக்கிறாங்க. பக்கத்தில் வந்து 60 ரூபா 70 ரூபாய்க்கு போயிட்டுருக்குது ஏக்கரா. பக்கத்தில் பாறையெல்லாம் வளைச்சி பிடிச்சி வாங்கி வச்சுருக்குறாங்க. சரிங்களா? நம்மளது வந்து ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மண்கண்டம் தான். இதில் வந்து இந்த சைபேரி வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-100 செடிக்கு பக்கமாக இருக்குது. இந்த மாதிரி தாங்க அது நல்லா பார்க்குறதுக்கு நல்லா விவசாயத்துக்கும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இது நம்மளுக்கு என்னமோ அந்த ஏலத்து மேலே தான் ஒரே கண்ணுங்க. ஏலம் போட்டோம்னா வருஷத்தில் வந்து இவ்வளோ அமௌண்ட்டு நம்ம எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? இது பக்கத்தில் பார்த்திங்கன்னா அந்த சின்ன கிணறையும் காட்டுறேன் உங்களுக்கு. அது கொஞ்சம் இன்னும் பூமி க்ளீன் பண்ணாமல் இருக்குது. க்ளீன் பண்ணாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி தான் நிறையா எடுத்து வீடியோ எடுத்து நம்ம போட்டுட்ருக்குறோம். சரிங்களா? இது மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நிறையா. சரிங்களா? அப்போ தான் இன்னும் நம்ம நிறையா வீடியோ எடுத்து எடுத்து போட்டுகிட்டே இருக்க முடியும். ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் சைபெரி, அவக்கோடா, அப்புறம் காஃபி, மிளகு, குறுமிளகு இந்த மாதிரி தான் வச்சுருக்குறாங்க. இது மரத்து மேலேயும் வரும், தரையிலையும் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க அந்த சைபேரிங்கிறது. சரிங்களா? இது பார்த்திங்கன்னா குறுமிளகுங்க செடி ஃபுல்லாகவே. சிம்பிளாக எனக்கு ஒரு ஏக்கர் வேணும்ப்பா விவசாயம் பண்ணுறதுக்கு அப்படின்னாக்கா அவங்களுக்கு இது வந்து சூட்டபுள் ஆகும். அந்த மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது புரியும் கண்டிப்பாக. சரிங்களா?
ஒரு சின்ன பார்த்திங்கன்னா கல் வச்சு ஸ்டோன் ஹவுஸ்ன்னு சொல்லி ஒன்று கட்டியிருக்கிறாங்க. 10க்கு 16ல் ஒரு ரூமு, அது இல்லாமல் ஒரு கிச்சனு. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திண்ணை மாதிரி ஃபுல்லாக தகர சீட்டு போட்டிருக்கிறாங்க. உள்ள வீடு பார்க்குறதுக்கு நல்லா தாங்க இருக்குது. இது பார்த்திங்கன்னா அந்த மரத்துலேயே ஏறி இருக்குது பாருங்களா, சைபேரி. இந்த மாதிரி தான் நிறையா போட்டிருக்கிறாங்க. இதில் ரோஸ் விட்டு மரம் ஒரு 6-7 மரம் இருக்குங்க. நல்லா பெரிய பெரிய மரமாக இருக்குது. அதில் ஒரு மரம் தூரோடு சாஞ்சிருச்சுங்க, வெயில் தாங்க முடியாமல். விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல பூமிங்க. இல்லை காட்டேஜ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் வந்து பெரிய பெரிய காட்டேஜ் எல்லாம் ரன் ஆகிட்டு இருக்குது. நல்ல வேல்யூவான இடம் தான். அந்த ரோப் கார் இங்கே தான் வரப்போகுது, சரிங்களா? அப்படி வேணும்னு நினைக்கிறவங்க இது வந்து கம்பல்சரி இந்த இடத்த வாங்கி நல்லா நீட்டாக பராமரிச்சிங்கனாக்கா உங்களுக்கு அதுவே ஒரு ஏக்கரே ஃபுல்லாகவே உங்களுக்கு வருமானம் தரக்கூடிய இதாயிரும், சரிங்களா? வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவக்கூட நாற்று கிட்டத்தட்ட ஒரு 10-20 நாற்று நல்லா பெருசு பெருசாக வச்சுருக்குறாங்க, அதுவும் இருக்குது, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். ஹில்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.